அன்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். இன்று நம் பாரத திருநாட்டின் மீது போர் மேகம் சூழ்ந்துள்ளது. நாம் போர் தொடுக்கப் போகிறோமா என்று பார்த்தால் போர் தொடுப்பது காலத்தின் கட்டாயமாக நமக்கு அமைந்துள்ளது. பாகிஸ்தான் இராணுவத்தில் பல இராணுவ வீரர்கள் தங்களுடைய வேலையை ராஜினாமா செய்திருக்கின்றார்கள். வீரர்கள் மட்டுமல்ல, சில இராணுவ தலைமை பொறுப்பில் உள்ளவர்களும் தங்கள் வேலையை ரிசைன் செய்திருக்கின்றார்கள். இந்தியா தங்கள் இராணுவ முப்படை தளபதிகளுக்கு முழு சுதந்திரம் அளித்துள்ளது என்பது தற்போதைய செய்தி. இம்முறை போர் ஏற்பட்டால் பாகிஸ்தான் நான்கு துண்டுகளாக உடைக்கப்படும் என்பது உறுதி. ஆக்கிரமிப்பு காஷ்மீர் நம்மோடு சேர்த்து கொள்ளப்படும். இஸ்ரேல் நம் நாட்டுக்கு பெரும் ஆதரவு கொடுப்பதற்கு முக்கிய காரணம் பாகிஸ்தான் மட்டும்தான் அணு ஆயுதத்தை வைத்துள்ளது. வேறு எந்த முஸ்லிம் நாடுகளிடமும் அணு ஆயுதம் இல்லை. ஈரான் எழுபது சதவிகிதம் மேல் அணு ஆயுத சோதனை முடித்திருந்த போது அதன் மீது தடை ஏற்படுத்தப்பட்டு நிறுத்தியது உலக நாடுகளின் அழுத்தத்தால். அமெரிக்காவும் நாட்டுக்கு ஆதரவு கொடுத்துள்ளது. அதற்கு முக்கிய காரணம் சீனா தான். சீனா வல்லரசாகிவிடக்கூடாது, வல்லரசு பட்டத்தை நாம் தான் வைத்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு கவனம் அது செலுத்துகிறது. அமெரிக்காவிடம் எப்போதும் இருக்கிறது. நம் நாட்டு வர்த்தகத்தால் சீனாவுக்கு பல பல கோடிகள் வருமானம் வந்தாலும் நம்மை முதுகில் குத்துவதற்கு சீனா எப்போதும் தயாராக உள்ளது. பெல்ட் அண்ட் ரோட் திட்டத்தில் பல பல கோடிகளை முதலீடு செய்திருக்கின்றது சீனா. நம் நாட்டின் மேல் தீவிரவாதத்தை பாகிஸ்தான் செயல்படுத்துவதற்கு ஊக்கம் கொடுப்பதே சீனா தான். நூற்றி முப்பது அணு ஆயுதங்களை இந்தியா பக்கம் தயாராக திருப்பி வைத்துள்ளோம் என்று அந்நாட்டு அமைச்சர் பயமுறுத்தும் வகையில் பேசியுள்ளார். ஜப்பானில் குட்டி குட்டி அணுகுண்டல் போட்டதற்கு இன்னும் புல் பூண்டு கூட முளைக்காமல் இன்றளவும் அங்கு கதிர்வீச்சு உள்ளது. ஹிரோஷிமா, நாகசாகி இவற்றை கண்டும் நூற்றி முப்பது அணுகுண்டுகளை தயாராக உள்ளது என்று கூறும் பாகிஸ்தான் எப்படிப்பட்ட அரக்க குணத்தை தன் எண்ணத்தில் வைத்து கொண்டுள்ளது. அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் மக்களும் எப்படி இருக்கிறார்கள் என்பதை நினைக்கும் போது பெரும் அச்சமாக உள்ளது. இப்படி பேசுவதற்கு எப்படி துணிகிறார்கள்? இதற்காக உலக நாடுகள் இந்தியாவிற்கு துணை நிற்கின்றன. ஆனால் சீனாவும் துருக்கியும் முழு ஆதரவு பாகிஸ்தானுக்கு அளிக்கிறது. யூகே சிறிதளவு ஆதரவு அளிக்கிறது. நம் நாட்டில் சில அரசியல் கட்சிகளும் அதன் தலைவர்களும் தேசப்பற்று சிறிதும் இல்லாமல் பேட்டி கொடுப்பதும் இங்கு மிகவும் வேதனையாக உள்ளது. அந்த போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று அவருக்கு வேண்டுகோள் வைக்கின்றேன். இப்போது உலகில் போர் மேகங்கள் சூழ்ந்துள்ளது. ரசாயன மழை பொழிவது போல பொழிந்து சூழ்நிலையை கெடுத்து கொண்டிருக்கின்றது.
அழகிய பூமியின் அழகை கெடுக்கின்றன இந்த போர் சூழல்கள். யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறர்தரவாரா என்ற கணியன் பூங்குன்றனாரின் பாடலின் உண்மை பொருளை கொண்டு போய் உலக நாடுகளின் செவிகளிலே ஓதுவது யார்? அப்படி சொன்னாலும் கேட்கின்ற சூழ்நிலை அவர்கள் இருக்கிறார்களா? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாக்க வேண்டும் என்பதே அடியனின் விருப்பம். ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் அறிந்து இடத்தாச்செயின் என்ற திருக்குறள் வழியில் நாம் பாரத தேசத்தின் தலைவர்கள், இராணுவ தளபதிகள் சரியான அணுகுமுறையை போரிலே கையாண்டு வெற்றி பெறுவது உறுதி என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. தீவிரவாதிகளை பிடித்து தண்டிப்பது சரிதான் என்றாலும் இதற்கு ஆதரவு கொடுத்து பயிற்சி கொடுக்கும் இராணுவ தலைமைகளை தீர்த்து கட்டவே முயற்சிக்க வேண்டும். அப்போதுதான் இது போன்ற தீவிரவாத வன்முறைகள் மீண்டும் தலை தூக்காமல் இருக்கும். இந்துவா என்று கேட்டு இருபத்தாறு ஊர்களை பொதுமக்களை, அதுவும் மனைவியின் கண்முன்னே கணவனை, பிள்ளைகளின் கண்முன்னே தந்தையை சுட்டு கொண்டிருப்பது இதற்கு முன் எப்போதும் கண்டிராதது. சிம்லா ஒப்பந்தம் போடும்போதே நாம் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை நம்மோடு இணைத்திருக்க வேண்டும், தவறிவிட்டோம். இப்போது தன் நாட்டு குடிமக்களை நேசிக்கும் வீரமான ஒரு நல்ல ராஜதந்திரம் மிக்கதொரு தலைமையும் அதற்கான அமைச்சர் குழுவும் அதற்கான இராணுவ தளபதிகளும் பாரத நாட்டுக்கு இந்த நாட்டு மக்கள் செய்த நற்றவத்தாலே கிடைத்துள்ளது. காலம் கனிந்துள்ளது. இப்பொழுது பாரத நாட்டில் உள்ள எல்லா கட்சிகளும் அரசியல் ஆதாயம் தேடாமல் ஒன்றிணைந்து இருப்பது மிக மிக முக்கியமானது ஒன்று. நம்மை காப்பாற்றும் இராணுவத்திற்கு நாம் ஊக்கமளிக்கும் வகையில் நம் வீரர்கள் அர்ப்பணிப்பு பணியை வாழ்த்தி போற்றி வணங்குவது நம் ஒவ்வொருவரின் தலையாய கடமையாகும். வீரமிக்க வெற்றிகளையே சுவைத்த நம் பாரத தேசம் சில நம்பிக்கை துரோகத்தால் சென்ற காலத்தில் சிலருக்கு அடிமைப்பட்டு ஐந்து நூற்றாண்டுகளை கடந்து சுதந்திர பாரதமாக இன்று நாம் திகழ்கிறோம், வாழ்கிறோம். நம் நாட்டு இராணுவ தளவாடங்கள், விமானப்படை, கப்பற்படை உலகத்திலே சிறந்து விளங்குவது மனித முயற்சி மட்டுமல்ல, இந்நாட்டிற்கு இந்நாடு ஆன்மீக தேசம் என்பது மிக பெரும் ஒரு காரணம். உலகின் ஆன்மீகத்தின் தொட்டில் நம் பாரத தேசம். எனவேதான் மனித வீரமும் இறையாற்றலும் ஒன்று சேர்ந்த நாடாக நம் நாட்டை உலகமே வியந்து பார்க்கும் அளவில் நாம் இப்போது விளங்கி கொண்டிருக்கிறோம். இங்கு எல்லா மதத்தினரும் பல்வேறு சமயத்தாரும் ஒற்றுமையாக வாழ்வது கண்டு மற்றவர்களுக்கும் பொறாமையாக உள்ளது. ஆனால் தான் இது போன்ற போர்ச்சூழல் நமக்கும் வந்துள்ளது. அனைவரும் ஒற்றுமையாக இருந்து நம் நாட்டின் மீது நடந்த தீவிரவாத தாக்குதல்களுக்காக மட்டுமல்லாமல் இனி எதிர்வரும் காலங்களில் இது போன்று நடக்காமல் இருக்க காலம் கனிந்துள்ளது. போரின் மூலமாக நம் ஒற்றுமையை குலைக்கும் பிரிவினைவாத சக்திகளை முறியடித்து வெற்றி பெறுவோம். பின்னர் உலகத்தார்க்கு மனிதகுல நாகரிகத்தை சொல்லிக் கொடுத்து மனிதநேய பயிர் வளர்த்து அதற்கு சில களைகளை பிடுங்கி எறிவது காலத்தின் கட்டாயமாக உள்ளது. வாழ்க பாரத மணித்திருநாடு, என்றும் வெற்றி நமக்கே. ஜெய்ஹிந்த். சிவா திருச்சிற்றம்பலம்.